Three seventeen petition இது வந்து குற்ற வழக்குகளில் பொதுவாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு மனு. முன்னாடி குற்றவியல் நடைமுறை சட்டம் இருந்தப்ப பிரிவு வந்து முந்நூற்றி பதினேழு இருந்துச்சு. இப்போ புது சட்டம் பிஎன்எஸ்எஸ் இந்த சட்ட சட்டத்தில் பிரிவு வந்து முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சா இருக்குது. இது எதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெயிலில் வந்துட்டு ஒரு நபர் வந்து வாய்தாவுக்கு அவங்க க தவறாமல் வந்து அப்பியர் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து வெளியில் வந்து தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படின்றத கோர்ட்டோட கருத்து. அப்போ வந்து ஒரு அட்டண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி இப்போ மாதம் மாதம் ஒரு வாய்தா போடுவாங்க. அந்த வாய்தா டேட்டில் வந்து அவர் வந்து அப்பியர் ஆகணும். சப்போஸ் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில, தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் வர முடியல, அவர் வந்து உடல்நிலை சரியில்லை, இல்லை வீட்டில் யாராச்சும் ஒருத்தர் இறந்துட்டாங்க, இல்லை ஒரு கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு வந்து அவர் போய் ஆகணும், ஒரு முக்கியமான நபர் அப்படின்ற பட்சத்தில் வக்கீல் உங்களுக்காண்டி அந்த காரணத்தை சொல்லி இந்த three three seventeen petition three fifty five petition வந்து இவர் வந்து கொடுப்பார். இந்த மாதிரி இந்த குற்றவாளி வந்து இன்னைக்கு வந்து ஒரு நாள் வந்து வர முடியாத சூழ்நிலை, அடுத்த வாய்தா கண்டிப்பாக வந்துடுவார் அப்படின்னு. இது வந்து ஒன் ஆர் டூ ஹியரிங் வந்து இது வந்து கொடுக்கலாம். சப்போஸ் இது தொடர்ச்சியாக நீங்கள்